ஓம் நம சிவாய.
இப்போது நாம் இப்போ பேச இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் என்ன அப்படின்னா, வரப்போகும் திருக்கணித sani peyarchi, அதாவது ஏப்ரல் மாதம் வர இருக்கு. அந்த ஏப்ரல் மாதம் வர இருக்கக்கூடிய அந்த sanipeyarchi நமக்கு என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத தான் நாம் இப்போ பேச வந்திருக்கிறோம். ஏப்ரல் 2025 முதல் மற்றும் மே மாதம் 2028 வரை கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளுக்கு இந்த மீனத்தில் sanipeyarchi சஞ்சாரம் செய்கின்றார். அதில் 2 முறை 5 5 மாதங்கள் வக்ரமாவார். ஆக இந்த மீனராசியில் சஞ்சரிக்கக்கூடிய sanipeyarchi 12 ராசிக்கும் ஏப்ரல் 2025 முதல் மே 2028 வரை மீனராசியினுடைய sanipeyarchi சஞ்சாரம் எந்த வகையில் நமக்கு என்னவாக இருக்கும் என்பதை முக்கியமாக கவனிக்க வேண்டும். ஏன்னா கிரகங்கள்லேயே மிகவும் ஒரு வலிமை உடையது ஈஸ்வரன் என்ற பட்டம் பெற்றவர் அல்லவா, கிங் மேக்கர்னு சொல்லுவார். அப்படிப்பட்ட சனீஸ்வரரை நாம் வணங்கி, சனீஸ்வரருடைய தாசன் யாரு? முதல்ல மகா கணபதியை நாம் வணங்க வேண்டும். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டி, நற்பொருள் குவிதல் வேண்டி, நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வம் களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்துவார் பொய்யில்லை கண்ட உண்மை. நவக்கோள்களுக்கு அடக்கமாகி அந்த அருணகிரிநாதர் எழுதிய பாடல் முருகப்பெருமானுக்கு. நாள் என் செய்யும் வினைதான் என்னை செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினேன். சிவபெருமானை பற்றி நம்ம நிறைய பாடல் பாடலாம். அதில் முக்கியமான பாடல் உலகெல்லாம் உணர்ந்த ஓதற்கரியவன் சேக்கிழார் பாடியது. உலகெல்லாம் உணர்ந்த ஓதற்கரியவன் நிலவிலாவிய நீர்மெலி வேணியன் அலையில் ஜோதி அம்பலத்தாடுவான் மலர்செல்முடி வாழ்த்தி வணங்குவோம். இந்த பாடல் மிகவும் சிறப்புடைய ஒரு பாடல். இதில் 72 அட்சரங்கள் வார்த்தைகள் இருக்கின்றன. இதை சேக்கிழாரே பாடியதால் சேக்கிழாருடைய அருள், இதை நடராஜரே அடியெடுத்து கொடுத்ததால் நடராஜனுடைய அருள், பஞ்சபூதங்களுடைய அட்சரமாகிய ஆ ஊ மா இருப்பதால் படைத்தல் காத்தல் அடித்தல் பஞ்சபூதத்தினுடைய அருளாசிகள், 63 நாயன்மார்கள், 9 தொகை அடியார்கள், இப்படி எல்லோருடைய அருளையும் பெறக்கூடிய துதியாக இந்த பாடல் இருக்கின்றன. அதற்கப்புறம் மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றல் வீங்கிற வேணியும் மூசு வந்தரை பொய்கை போன்றதை ஈசை எந்த நிலையிலே சொல்வது யாரு? அப்பர் என்ற நாவுக்கரசர். அதுக்கப்புறம் திருநாவுக்கரசர் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவர் தம்மை நன்னறி உய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாம நமச்சிவாயம் என்று சொல்லுகின்றார். அதுக்கப்புறம் சுந்தரர் பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளால் அத்தா என காலால் அல்லேன் எனலாமே என்று சுந்தரர் பாடுகின்றார். மாணிக்கவாசகர் எல்லாத்திற்கும் மேலே போய் நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் வாழ்க, கோகிலியாண்ட குருமனின் தான் வாழ்க, அவன் அன்னிப்பான் தான் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வெல்க, வேகம் கொடுத்து ஆண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் பேய்களல் வெல்க, புறத்தாருக்கு சேயோன் தன் பூங்குழல் வெல்க என்று எம்பெருமான் ஈஸ்வரனை பற்றி மிகவும் சிவபுராணத்தில் அற்புதமாக கணக்கிடுகின்றார் திருமூலர். சிவசிவ என்கிற தீவினையாளர், சிவசிவ என்கிற தீவினை மாலும், சிவசிவ என்கிற தேவரும் ஆவர், சிவசிவ என்கிற சிவகதிதானே. அப்பனை நந்தியை ஆறாமுதிலை ஒப்பில்லா வல்லலை ஊழி முதல்வனை எப்பொரு சாயுமின் ஏத்துமின் ஏத்தினால் ஈஸ்வரன் அருள் பெறலாமே. நந்தீஸ்வரர் எம்பெருமான் நாளோறு வணங்குவோருக்கு புந்தியில் ஞானம் சேரும், பொலிவுற செல்வம் கூடும், சிந்தையில் அமைதோறும் சிறப்புற மக்கள் சேர்வர், இந்திர போகம் கிட்டும் இணையில்லா வாழ்வுதானே, இணையில்லா வாழ்வுதானே. ஏனென்றால் சிவனுடைய தாசன் சனீஸ்வரர். அதனால் சிவனை பற்றி நம்ம அற்புதம் சொன்னது. அம்பாளுடைய தாசனாகவும் அவர் இருக்கிறார். அதனால் அபிராமி அம்மனுடைய பாடல்களை பாடுவதும் அம்பிகையினுடைய பாடல்களை நாம் செய்வதும் தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளவரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனது நல்லன எல்லாம் அன்பர் என்பவருக்கே அபிராமி கடைக்கண்களே. நமக்கு பல வித்தைகள் சிறப்புகள் எல்லாம் சனியினுடைய மந்தத்தன்மைகள் ஏற்படாமல் சிறப்பாக பெறுவதற்கு குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு தேவ, குரு மகேஸ்வரா, குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்ம குருவே நமக. உலகெல்லாம் பணிகின்ற கலைமகளே போற்றி. கலைமகளுடைய அருளும் நமக்கு வேண்டுமல்லவா? அதனால் புத்தகத்தில் உரை மாதே பூவில் அமர்ந்துரை வாழ்வே வித்தக பெண் பிள்ளை நங்காய் வேத பொருளுக்கு இறைவி முக்தியின் குடையுடையாளே மூவுலகம் தொழும் தேவி செப்புக முத்தனையுடைய செவ்வரி ஓடிய கண்ணாய் முத்து நிறந்த வெண்பல்லாய் முருகம்பி மேன் நிறத்தாலே தக்கோலத்திலிருந்து எக்கால் உனைத்துளோம் எழுத்தரு புத்தி உன்னை போய் ஆக்க எம்பெருமாட்டி சரஸ்வதி பூஜை பண்ணி பாலோடு பழத்தை நிரப்பி நங்காய் நங்காய் நமோஸ்து, ஞான கொழுந்தே நமோஸ்து, கல்வி கரசிய நமோஸ்து, கணக்கரிய தேவிய நமோஸ்து. அஷ்டலட்சுமியும் ஒன்று சேர இஷ்டமித்திரர்கள் இணைந்து சேர ஈடில்லா செல்வங்கள் ஈரெட்டும் எங்கள் இல்லம் வந்து சேரட்டும். அஷ்டலட்சுமி என்பது எட்டை குறிக்கும். ஓம் நமோ நாராயணா என்பது எட்டெழுத்து மந்திரம். செடியாய வல்வினைகளை தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயில் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்து இயங்கும் படியாய் கிடந்து பவளவாய் காண்பானே என்று சொல்வது யார்? பாசுரங்களாகிய ஆழ்வார்களுடைய பாசுரங்களாகும். இப்படிப்பட்ட பாசுரங்களாலும் இறைவனுடைய அருளாலும் நவகிரகங்களாலும் திக்பாலர்களாலும் சனீஸ்வரன் நீலாதேவியே போற்றி, ஈஸ்வரின் தாசனே போற்றி, சூரியன் மைந்தனே போற்றி, காலபைரவருடைய அருளாசி பெற்றவனே போற்றி, பைரவரின் நேசனே போற்றி, அப்படிப்பட்ட அம்பாளுடைய நேசனே போற்றி, அப்படிப்பட்ட சிவன் அருள் கொண்ட அந்த சனீஸ்வரன் நீலாதேவியை வணங்கி சிவன் அம்பாள் பெருமாளுடைய ஆசியாக இருந்து கொண்டு இந்த வரப்போகும் மீன sanipeyarchi 12 ராசிக்கும் எத்தகைய பலன்களை அவர் தரப்போகிறார் ஆண் பெண் இருபாலருக்கும் என்பதை பலன்களோடும் பரிகாரங்களோடும் இப்போது நாம் பார்க்க இருக்கிறோம். கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வரப்போகும் sanipeyarchi மீன sanipeyarchi எப்படி இருக்கும் என்பதை இப்போது பார்ப்போம். இப்போ கடகராசிக்கு வந்து உங்களுக்கு பார்க்கிறது அஷ்டமச்சனிலேருந்து நீங்கள் நீங்கிட்டீங்க, அதுவே பெரிய சிறப்பு. இப்போ சனீஸ்வரன் நன்மை செய்வது ரெண்டாவது, கெடுதல் செய்வது நிறுத்துவது ஒரு சிறப்பு தானே. இப்போ அஷ்டமச்சனியிலிருந்து நிவர்த்தியாகி 9ஆம் இடத்துக்கு வந்து 9ஆம் இடம் என்பது ஒரு சுபஸ்தானம், அதாவது திரிகோண பாவம். இங்கே சனீஸ்வரர் வாரதுனால என்ன அப்படின்னா கெடுபலன்கள் இருக்காது, அதே நன்மையான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்க முடியாது, நியூட்ரலாக இருக்கும். ஆக இந்த சனி வந்து தங்கு சனி என்று அழைக்கப்படுகிறது. அஷ்டமச்சனிலிருந்து விடுதலை பெற்ற உங்களுக்கு இந்த தங்கு சனியாக வந்திருப்பதால் சில சில பலன்கள் தடையாகி உங்களுக்கு கிடைக்கும். அதான் எந்த ஒரு முயற்சியுமே நீங்கள் சற்று முயற்சி காரியம் கைக்கொள்வது, இறை வழிபாடு, ஒன்றை பெருக செலவழிப்பது, இப்படி சில முயற்சியின் மூலமாக அதை நாம் எட்டி பிடித்து விட முடியும். ஆக அந்த வகையில் உங்களுக்கு நன்மை இருக்கும். இதோடு உங்கள் ஜாதகத்தில் யோக தசாபுத்திகள் நடைமுறையில் இருந்தால் இந்த சனினால் வரக்கூடிய பெரிய பாதிப்புகள் ஏற்படாமல் தடையின்றி அவை நற்பலனாகவும் நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். பணம் உங்கள் ராசிக்கு ஆதாய ஸ்தானத்தில் இவரது விசேஷ மூன்றாம் பார்வை இடம்பெற்றுள்ளது. உழைத்தாலும் அவை வீண் போய்விடாது. முக்கிய சில சொத்து பொருள் உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுகள் ஒத்தியின் பேரில் கூட வைத்து அதன் மூலமாக தன் கையை விட்டு போகாதபடி அதை பரிமாற்றம் செய்து கொள்வீர்கள். ஆதாயம் அடையும் வாய்ப்பு இருக்கிறது. எந்த வகையிலாவது சில நெருக்கடியான கடன்கள், முயற்சிகள் இவற்றை கட்டிவிடுவீர்கள். சிறிய முதலீடுகளில் வட்டி குறைவான பணங்களை பெற்று தேவையானவற்றை சரியாக செய்து கொள்வீர்கள். ஆக இரவு பகல் பாராது உழைத்து ஊதியம் அடைவீர்கள். உங்களது முன் சேமிப்பு திட்டம் பிறரை சார்ந்த அணுகுமுறையால் தக்க நேரத்தில் பணம் வந்து உங்களுடைய குடும்பத்தையோ உங்களுக்கோ அது சற்று பயனுடையதாக இருக்கும். அத்துடன் கன்னி மகரம் இந்த ராசிகளில் பிரஸ்தார பலன் 4 25 இருப்பது அல்லது இந்த ராசிகளே மகாலட்சுமி வீடாக அமைந்தால் உங்களுக்கு எதிர்பாராத பணவரவுகளும் இந்த பாக்கியஸ்தானத்தால் புராதன சொத்துக்களும் நீங்கள் விரும்பிய சிலவற்றை ஸ்திர சொத்துக்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டாக செய்து அதை தன்னுடைய வாரிசுகளுக்கு பயனுள்ள செய்வதும் இந்த காரியங்கள் மட்டும் சரியாக கைகூடும். குடும்பம் சில குழப்பங்களை தர வைப்பார். நீங்கள் தான் விட்டு கொடுத்து போக வேண்டும். நான் பெரியவனா நீ பெரியவனா என்கிற போட்டி மனப்பான்மையும் வேண்டாம். எதற்கும் கோபங்களை கொள்ளாமல் பிறர் பிதிர் பாட்டனார்களையும் சில நேரம் பிள்ளைகளையும் அனுசரித்துத்தான் பெற்றோர்கள் எதையும் செய்துக்க வேண்டும். நற்காரியங்களில் நன்கு அலசி ஆராய்ந்து எதையும் செய்ய வேண்டும். அறுவை சிகிச்சையில் குழந்தைகள் பிறக்கலாம். குடும்ப நிலையை அனுசரித்து எல்லோருமே நன்கு நடந்து கொண்டால் அது நன்மைதானே. மாணவர்கள் உங்கள் முயற்சியில்தான் படிப்பில் அதிக தூர மதிப்பெண்களை பெற முடியும். எதிலும் விழிப்புடன் இருக்க வேண்டும். விட்ட சில சப்போர்ட்டுகளை கூட எடுத்து படித்து பயன்பெற சந்தர்ப்பங்கள் உள்ளது. ஆசிரியர்களின் கவனம், நல்ல அணுகுமுறை, டியூஷன் இவற்றையெல்லாம் முறையாக செய்துக்கவும். பெற்றோர்கள் பேச்சை கேட்கவும். பிறருக்காக சில படிப்புகளில் ஈடுபட வேண்டாம். தனது விருப்பம், சூழ்நிலை இவற்றால் எல்லாம் அனுசரித்து இதில் கெட்டிக்காரத்தனமாக நடந்து கொண்டால் உங்களுக்கு உகந்ததே. படிப்புக்கு பணச்செலவு அதிகமானாலும் விரும்பிய படிப்பை பெற எப்படி பெற உதவியை பெறுவது, அதை அறிந்து நீங்கள் சரியாக படிப்பது, நல்ல கல்வி நிலையங்களை தேர்வு செய்வது உங்களிடம்தான் இருக்கின்றன. தொழில், சொந்த தொழில் செய்பவர்கள் தனது துறையில் என்ன குறைகள் இருக்கிறதோ அதனை சரியாக சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். அசால்ட்டாக இருக்கக்கூடாது. நாம் நினைக்கக்கூடிய ஆதாயங்கள், ஆர்டர்கள் கைவிட்டு போகலாம். அதிக முதலீடுகளோ ப்ராஜெக்டுகளோ இணைந்து செய்யும் முயற்சிகளோ இப்போதைக்கு பெரிய அளவில் வேண்டாம். இருப்பதை கொண்டு நல்லது செய்து திருப்தி அடையுங்கள். நல்ல திட்டம், விளம்பரம், ஆட்கள் அணுகுமுறைகளை கொண்டு உங்கள் தொழிலை நீங்கள் கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டால் பின்னால் அது பிரயோஜனமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பெரிய பாதிப்பு வந்துவிடாது. பதவி உயர்வு இல்லை என்றாலும் தனது பணியில் பாதிப்பு இல்லாமல் இருந்து அதுவே நல்லதும் அமையும். விஆர்எஸ்ல வர்றவர்கள் வாலண்டியராக வருவதும் நல்லதும் கூட.
தனக்கு மேல் கீழ் உள்ளவர்களை சக தோழர்களை அனுசரித்துக் கொள்ளவும். எந்த துறையிலுமே உங்கள் வேலை முயற்சி எது கிடைத்தாலும் ஏற்று செய்வதே இப்போதைக்கு நன்மை. தொழில் ரகசியங்களை காப்பாற்றிக் கொள்ளவும். நீங்கள் யாருக்காகவும் பரிந்துரைகள் செய்ய வேண்டாம். விவசாயிகளுக்கு கருப்பு வெண்மை நிற தானியங்கள், பிராணிகள், மலைவாழ் வஸ்துக்கள், நீச்சல் தொழில் இதிலெல்லாம் ஈடுபட வேண்டாம். விவசாயத்துறையில் சில பாதிப்புகள் இல்லாமல் இருப்பதை இருக்கத்தான் செய்யும். நவீன எந்திரமோ மருந்துகளோ ஆலோசனைகளோ ஆள்பலமோ இவற்றையெல்லாம் சரியாக பார்த்துக்க வேண்டும். கால்நடைகள் இழப்பு இருக்கலாம். எந்த வகையில் இன்சூர் பாதுகாப்பை எதையும் செய்து கொள்ள வேண்டும். மற்றும் உங்களுடைய உழைப்பு வீண் போகாமல் நீங்கள் எதையும் திட்டமாக மாற்றிக்கொள்வது உங்கள் விருப்பமே. கலைஞர்கள் கட்டுப்பாடுகளை நீக்கி எந்த வகை வாய்ப்புகள் கிடைத்தாலும் எழுத்து, காவியம், காப்பிரைட், டைரக்ஷன், நடனம், நாட்டியம், தெருக்கூத்து, விகட வேலை இவற்றில் ஈடுபடுவது நன்மையே. புத்திசாலித்தனமாக எதை நீங்கள் செய்து கொண்டால் உங்களுக்கு அது பின்னாடி பிரயோஜனமாக அமையும். அரசியல் இருப்பவர்கள் எந்த ஒரு அமைப்பையும் ஆவணங்களையும் அணுகுமுறையிலும் கட்சி தலைமையோடு பினாமிகள், நெருங்கிய நண்பர்கள், வெளியிடத்தில் பழக்கம் தன்மை இதெல்லாம் பார்த்து பக்காவாக எதை செய்து கொண்டால் எந்த ஒரு பாதிப்பும் வராமல் தன்னை இந்த துறையிலிருந்து தற்காத்து கொண்டு வெற்றி நடை போடலாம். ஜோதிடம் எண்கணித அடிப்படையில் சனீஸ்வரருடைய அதிர்ஷ்ட எண்கள், உங்கள் பிறப்பு தேதி, விதி எண்கள், உங்கள் பெயர் அமைப்பு, ஸ்தாபனம், ஒப்பந்தம், இலக்கம், முக்கிய ஆவணங்கள் 9, 29, 64, 89, 90 இந்த எண்கள் இணைந்து வரக்கூடியது எதுவும், அத்துடன் ஆங்கில எழுத்துக்கள் O, B, K, A, Z இந்த எழுத்துக்களை முதலாக இணைந்து வரக்கூடியது எதுவும், அதாவது நாடு, நிறுவனம், நபர் மற்றும் முக்கிய ஆவணங்கள் இதெல்லாம் இந்த தொடர்புகள் இருந்தால் இந்த sanipeyarchi சாதகமே. வாஸ்து அடிப்படையில் sanipeyarchi பண்ணுங்கள். கிழக்கு, வடமேற்கு, தெற்கு இந்த திசையினுடைய வீடு, வியாபார ஸ்தலங்கள், தொழில் முயற்சிகள், பயணங்கள் யாவுமே இந்த பெயர்ச்சியில் உங்களுக்கு லாபமும் சகாயமும் ஏற்படக்கூடும். கவனக்குறிப்புகளும் கடவுள் வழிபாடுகளும். உங்களுக்கு பொங்கல், காரம், நீர் இதன் வஸ்துக்களை பிறருக்கு தானம் செய்வது, கால்நடைகள் பிராணிகளுக்கு உதவுவது, அவற்றை பராமரிப்பது உகந்ததே. ஒரு முகம் அல்லது 6 முகம் அல்லது 9 முகம் கொண்ட ருத்ராட்சங்களையும் நவகண்டி மாலை அல்லது முருகன் வேல், பவளவேல், கணபதி இவற்றை கொண்டு பூஜிப்பதும், நவக்கிரகம் அல்லது சாஸ்தா எந்திரம் அல்லது தலைச்சுருளி மூலிகை கொண்டு பூஜிப்பதும் நன்மையே. சதுர்த்தி, சஷ்டி, சத்யநாராயண பூஜை, சாஸ்தா ஐயப்பன் விரதங்களை மேற்கொண்டு அனுஷ்டிப்பது, கடவுள் வழிபாடும் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். சிவசக்தி கணபதியோடு இணைந்த ஈச்சனாரி விநாயகர், கோவை குன்றத்தூர் முருகன் வழிபாடு யாவும் உகந்ததே. காரைக்குடியில் இருக்கக்கூடிய கொங்கணேஸ்வர சித்தரால் சொல்லப்பட்ட சொர்ண ஆகர்ஷண பைரவர், திருக்கோஷ்டி சௌமிய நாராயண பெருமாள், திருவாதூரில் இருக்கக்கூடிய தனி சனீஸ்வரர், அங்குள்ள இறைவனையும் வழிபாடு செய்வது நன்மையே. கூத்தனூர் மகா சரஸ்வதியையும் கன்னியாகுமரி அம்பாளையும் திண்டுக்கல்லில் இருக்கக்கூடிய நவ மாருதியையும் மற்றும் சொர்ண ஆகர்ஷண காரைக்குடியில் இருக்கக்கூடிய கொங்கணரால் செய்யப்பட்ட இலுப்பைக்குடி சொர்ண ஆகர்ஷண சித்தர்களால் பிரதி செய்யப்பட்ட இவற்றை எல்லாம் சேர்ந்து வணங்குவது உங்கள் வாழ்க்கையில் பலம் சேர்க்கும். சிம்ம ராசி அன்பர்களே, உங்களுக்கு வரப்போகும் இந்த sanipeyarchi எப்படி இருக்கும் என்பதை இப்போது பார்ப்போம். உங்கள் ராசிக்கு ஏற்கனவே கண்டக சனியாக இருந்தார், அது ஒரு வகையில் பாதிப்பில் தான் சென்ற sanipeyarchi. இப்போது அஷ்டம சனியாக 8இலே வந்திருக்கிறார். இது அதை விட மிகப்பெரிய பாதிப்பை தரும். ஏழரை சனிக்கு நிகராக ஏழரை சனியாவது ஒரு முன்பின்னாக அந்த அசுப பலன்களை செய்யும். 7.5 வருஷம் தொடர்ந்து செய்யாது. அது ஏழரை சனின்னு நம்ம சொல்வோம். ஆனால் ஏழரை சனி உடனே பாதிப்பை ரொம்ப தராது. ஆனால் அஷ்டமச்சனி என்பது 7.5 வருஷம் செய்ய வேண்டிய பலன்களை 2 வருஷத்தில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் சனீஸ்வரருக்கு அதிகம் இருக்குது. அதனால் இந்த அஷ்டமச்சனி அவர்கள் அது மங்கு சனியுடைய அமைப்பிலே நீங்கள் இடம்பெறுகிறீர்கள். இப்போது உங்களுக்கு என்ன அப்படின்னா, எந்த வகையில் பார்த்தாலும் உங்களுக்கு sanipeyarchiயால் சாதகம் இல்லைங்கிறது உண்மையாகுது. அது மட்டுமல்ல, குருப்பெயர்ச்சி ஒன்றால தான் நீங்கள் இந்த சனியால் வரக்கூடிய பாதிப்புகளை ஒரு வருஷத்துக்கு தற்காத்து கொள்ள முடியும். இத்துடனே உங்கள் ஜாதகத்தில் நல்ல யோக கிரகமான தசாபுத்திகள் இப்போது நடைமுறையில் இருந்தால், இந்த sanipeyarchi நடைமுறையில் இருந்தால் உங்களுக்கு நன்மையே. இல்லை உங்கள் ஜனன ஜாதகத்தில் சனி நல்ல இடத்துல அமர்ந்திருந்தால் இந்த பாதிப்புகளை அவ்வளவா தராமல் உங்களுக்கு சில சொல்யூஷன்களை பார்த்து செய்வார். இப்போது நமக்கு இவர் மங்கு சனியால் வரனால என்ன பலன் என்பதை இப்போது பார்ப்போம். பணம், தனம், பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 2 5ஆம் பாவங்களுக்கு இவர் பார்வை பதிவதால் அதிக உழைப்பு கொண்டுதான் தனத்தை ஈட்ட நேரும். கிடைத்தவரை எதையுமே செய்து கொள்ள வேண்டும். புத்திசாலித்தனமே நியாயமான வழிகளில் எதையும் செய்து கொள்வது நன்மையே. உங்களுடைய அணுகுமுறை அயராத உழைப்பு, தான் சில ஆதாயங்கள் குறைந்த கடன் முதலீடு திட்டங்களோ அல்லது தனக்கு சேமிப்பு சொத்து பொருட்கள் மூலம் எந்த வித பணம் ஈட்டி தன்னை சார்ந்த குடும்ப தேவைகளை ஓரளவு பூர்த்தி செய்து கொள்வீர்கள். உபரி வருமானங்களுக்கும் அதிக இடமில்லை. கிடைப்பதை திருப்திப்பட்டு கொண்டு இதில் நல்ல பல வழிகளை மேற்கொண்டு இந்த sanipeyarchiயை எப்படியாவது ஏதுவாக கடந்து வர வேண்டும். அதுடன் சில நன்மையான பலன் உங்களுக்கு அமைய வேண்டுமாயின் அஷ்டவர்க்க ரீதியில் மேசம் தனுசு இந்த ராசிகள், மேசம் தனுசு ராசிகளில் 4 பிரஸ்தார பரல் அது 25 சர்வாஷ்ட வர்க்க பரல் இருக்க வேண்டும். அல்லது இந்த 2 ராசிகள் ஒன்று மகாலட்சுமி வீடாக அமைந்தால் மிகவும் சிறப்பு. அப்போ பணத்தில் இடையூறுகள் வராமல் கேட்டது கிடைத்து தக்க நேரத்தில் வருவாய்கள் வந்து உங்களுடைய வாய்ப்பையும் வருமான பெருக்கத்தையும் உண்டாக்கும். குடிப்பு குடும்பம், உங்கள் ராசிக்கு குடும்ப அதிபதியே சனீஸ்வரர். உங்கள் ராசிக்கு அதாவது உங்களுடைய குடும்ப வீட்டையே அவர் தன்னுடைய பார்வையில் வைத்திருக்கிறார், 2ஆம் இடத்தை. அதனால் அவருடைய முழுக்க முழுக்க குடும்பம் அவருடைய கண்ட்ரோலில் இருக்குது. அதனால் எதையும் சமாளிக்கக்கூடிய மனோபக்கம் வேண்டும். முன்னுக்கு பின் முரணாக சில சமயத்தில் நம்ம குடும்பத்தில் பேச வேண்டியது வரும். மனைவி மக்களாலும் கூட நிறைய நிர்பந்தங்கள், நெருக்கடிகள் தன்னுடைய குடும்ப தலைவனுக்கு ஏற்படலாம். வயதானவர்களுக்கு கண்டம் காரியங்களை செய்யக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. ஆக குடும்ப தலைவன் தன்னுடைய குடும்பத்தை பொறுத்தவரையில் எல்லோரையும் அனுசரித்து அவர்களோடு ஒன்றாக கலந்து பேசி ஒரு முடிவெடுத்து குடும்பத்தை பொறுத்த குடும்ப வண்டியை ஓட்டி செல்வதுதான் நன்மை. அதுக்கடுத்தாப்புல மாணவர்களுக்கு கல்விஸ்தானம் சனீஸ்வரன் பொறுப்பில் இடம்பெற்றுள்ளதால் ஞானஸ்தானத்திற்கு இவருடைய பார்வை உள்ளது. இதனால் படிப்பு விஷயத்தில் ஆரம்ப கல்வியாக இருந்தாலும் நன்கு படிப்பதில் நல்லதொரு ஆலோசனைகளை பெறுவது நன்மை. ஆசிரியர்கள், பெற்றோர்கள் அணுகுமுறைக்குட்பட்டு எதையும் நன்கு செய்து கொள்வது உகந்ததே. வேடிக்கை, வினோதம், விளையாட்டு, ஸ்ட்ரைக்கு, நீச்சல் தொழில் இதிலெல்லாம் நீங்கள் அதிகம் ஈடுபடாமல் தன் குடும்பம், எதிர்காலம், தன் படிப்பை எண்ணி தான் ஒரு நல்ல விதமாக படித்து வெளியேற வேண்டும் என்ற எண்ணத்தோடு நீச்ச நண்பர்களின் நட்பையும் நீக்கி குடும்பத்தையும் கவனித்து கொண்டு ஆழ்ந்த சிந்தனை, தெய்வ பலம், ஆசிரியர்களுடைய ஆலோசனை, பெற்றோருடைய பக்கபலத்தை கொண்டு இந்த துறையில் நீங்கள் ஓரளவு முன்னேறலாம். தொழில்ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் தான் சனீஸ்வரனுடைய மூன்றாவது விசேஷ பார்வை அமைந்துள்ளது. அது தொழில் ரீதியில் உங்களுடைய அரசு ஆவணங்களை பொதுவாக இவற்றை சரியாக சீர்படுத்திக் கொள்வதோடு தன்னுடைய கணக்கு வழக்குகளை சரி செய்து கொள்ள வேண்டும். தொழில் உற்பத்திக்காக சில மாற்று வழிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது அது நியாயமான முறைகளாலோ அல்லது உங்கள் இருக்கக்கூடிய ஆவணங்களை சரியாக பார்த்தோ எந்த ஒப்பந்தங்களை கையெழுத்திடுவதோ ஆள் ஜாமீன் பொறுப்போ இவற்றெல்லாம் கவனத்தில் கொண்டு நீங்கள் செயல்பட வேண்டும். முக்கிய அதிகாரிகள் யாராக இருந்தாலும் நீங்கள் ஏதுவாக நடந்து கொள்வதே நன்மது. கீழ்நிலையில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு தொழிலாளி என்று நீங்கள் ஏளனமாக நினைத்துவிட வேண்டாம். அவர்கள் மூலமாக கூட உங்களுக்கு சில பாதிப்புகள் ஜீவனத்தில் வந்துவிடலாம். ஆக பார்த்து நடந்து கொள்ள வேண்டும். பக்குவம் தேவை. எந்த ஒரு புதிய முயற்சிகளும் தள்ளி போட்டு செய்யும். கிடைக்கும் வேலையை இரவு பகல் பாராது பாருங்க. பணம் கொடுத்து வாங்கக்கூடிய எந்த தொழில் முயற்சிகளோ பதவிகளோ உங்களுக்கு பாதகமே. இதை மனதில் கொண்டு செயல்படவும். அது மட்டுமல்ல, பணியாட்களும் கவனமாக இருக்கவும். நஞ்சை புஞ்சை கருப்பு நிற பொருட்கள், வெண்ணிற வஸ்துக்களை தொடர் அமைப்பு யாவும் உங்களுக்கு சிறப்புகள் கிடையாது, நஷ்டத்தை உருவாக்கும். இன்சூர் பாதுகாப்பாக எதையும் செய்வது நல்லதே. அதிக உழைப்பு வருமானம் இருந்த போதிலும் கூட எதிலும் நீங்கள் கவனமுடன் இருப்பது நல்லதே. பொதுவாக உடல் உழைப்பு அதிகம் இருக்கும், ஊதியம் குறைவு என்றாலும் மன சந்தோஷப்படுங்கள். தியானம், பக்தி, ஜெபம், தொழுகை இவற்றை மேற்கொள்ள வேண்டும். இப்போது படக்கூடிய பாடுகளுக்கு பின்னாடி பயன் இருக்கு. கலைஞர்கள் தன் சக தோழர்களோடு அனுசரித்து எதையும் செய்து கொண்டால் நன்மை. தன்னுடைய கணக்கு, வரி, வாய்தாக்கள், பண சூழ்நிலைகள் இவற்றெல்லாம் சரியாக பார்த்து நடந்து கொள்ள வேண்டும். இல்லையேல் உங்களுக்கு அவதாரம் கட்டுவதோ அல்லது ஏதேனும் தன்னுடைய பெயருக்கு களங்கம் வருவதோ இது போன்ற நிலைகள் உருவாகலாம். சொந்த முயற்சியை தவிர்ப்பது யாவும் உங்களுக்கு உகந்தது. அரசியல் இருப்பவர்கள், கட்சி தலைவர்கள், தன்னுடைய சகாக்கள், தனது ஆட்கள், வெளியிட மக்கள் இவற்றெல்லாம் விவேகமாக நடந்து கொள்ள வேண்டும். லஞ்ச லாவண்யம், தணிக்கை, தண்டனை இப்படி ஏதேனும் இடம்பெறலாம். இத்துறையில் தாங்கள் எச்சரிக்கையாக இருப்பது நன்மையும் கூட. ஜோதிட எண்கணித ரீதியில் சனீஸ்வரருக்கு உண்டான அமைப்புகள், அதாவது உங்களுடைய பிறப்பு தேதி, விதி எண்கள், சனீஸ்வரர், உங்கள் பெயர் அமைப்பு, ஸ்தாபனம், ஒப்பந்தம், இலக்க, முக்கிய ஆவணங்கள். 31, அதாவது 39 71 81 95 100 இந்த எண்கள் சரியாக இணைந்து வரக்கூடியது எதுவும். அத்துடன் N K Q Y A இந்த எழுத்துக்கள் இணைந்து முதலாக எழுதி வரக்கூடியவை நபர், நிறுவனம், நாடு, நகரம், கிராமங்கள் மற்றும் இந்த எழுத்துக்களை தொடர்பாக கொண்டக்கூடிய உடைமைகள், ஆவணங்கள் யாவும் இதில் அமைந்தால் நன்மையை. இந்த பயிற்சியில் ஓரளவு சாதகம் இருக்கும், பாதகங்கள் இருக்காது. வாஸ்து sanipeyarchi, அதாவது வாஸ்து திசைகளுடைய sanipeyarchi கிழக்கு, வடகிழக்கு, தெற்கு இந்த திசையினுடைய வீடு, வியாபாரஸ்தலம், தொழில்நிலைகள் எந்த ஒரு முயற்சிகளும் பயணங்களும் உங்களுக்கு பயனுடையதாக இருக்கக்கூடும். கவனக்குறிப்புகள், கடவுள் வழிபாடுகள். உங்களுக்கு அந்த அஷ்டமச்சனி என்பதை மனதில் நிறுத்தியே எதையும் செயல்பட வேண்டும். குரு மாற்ற மேற்கு பிறகு சுபகாரியங்களோ புதிய முயற்சிகளோ வழிபாடுகளோ இவற்றை நீங்கள் எடுத்து செல்ல மனதில் நிறுத்தி செயல்பட்டால் நல்லது. மருத்துவ உதவிகளை செய்ய வேண்டும். காகம், யானை இவற்றிற்கு உணவு கொடுப்பது, பிரதோஷ நாட்களில் சிவனை சென்று அபிஷேக பொருட்களோடு வணங்குவது, ஒரு முகம், மூன்று முகம் அல்லது 12 முகம் கொண்ட ருத்ராட்சங்களை வைத்து பூஜிப்பது, யானை முடி தந்தத்தாலான அணிகலன்களை அணிவது, ஸ்ரீசக்கர எந்திரம் அல்லது அஷ்டமாசித்தி தட்சிணாமூர்த்தி எந்திரம் சிவனார் மூலிகை வைத்து பூஜிப்பது, கார்த்திகை விரதம், பைரவர் அஷ்டகம், அஷ்டமி திதி, பௌர்ணமி நாட்கள், ராமநவமி, பிரதோஷம், ஆஞ்சநேய வழிபாடுகள், விரதங்கள் யாவும் அனுஷ்டிப்பது நல்லதே. சிவ வழிபாடு, கிரிவலம், தினசரி சூரிய நமஸ்காரம், ஆவணி மாத விரதம், திருப்பரங்குன்றம் முருகனை வழிபடுவது, கதிராமங்கல வனத்துர்க்கை வழிபாடு யாவும் உகந்ததே. தஞ்சை பாபநாசத்தில் சர்ப்ப விநாயகரை இங்குள்ள 108 சிவலிங்கத்தையும் சீர்காழி, ஆரகலூர், திருவண்ணாமலையில் உள்ள கணபதி, அண்ணாமலை, உண்ணாமலை, பழனி முருகன், காஞ்சிபுரம் காமாட்சி வரதராஜ பெருமாள், சித்திரகுப்தர், அஷ்ட பைரவர், 8 பைரவர் இருக்கக்கூடிய இடம் இரண்டே இடம், ஒன்று சீர்காழி, ஒன்று ஆரகலூர், சேலம் மாவட்டம். இங்கு செல்வதும், குச்சனூர் தனி சுயம்பு சனீஸ்வரை வணங்குவதும், அஷ்டதஜபுஜ ஆஞ்சநேயரையும் மகாலட்சுமியும் கும்பகோணம் நாச்சியார் உள்ள கல்கரனை தரிசிப்பது யாவும் அஷ்டமச்சனியால் ஒரு பெரிய இடையூறுகளிலிருந்து நீங்கள் நீங்கி ஓரளவு நன்மைகளை நீங்கள் இறையருளால் பெற முடியும். கன்னிராசி அன்பர்களே, மங்கு சனி யோகம் உங்களுக்கு, அதாவது சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்துல சனி சஞ்சரிக்கிறார். ஏற்கனவே சென்ற sanipeyarchi சிறப்பு, சூப்பர். இந்த sanipeyarchi அப்படி தான் இருக்கும். எப்போவுமே ஒரு கிரகம் மாறுகின்ற பொழுது நன்மையும் இருக்கும், தீமையும் இருக்கும். நாம் அதை பற்றி மனசஞ்சலம் அடையக்கூடாது. இந்த பயிற்சி நமக்கு என்ன நடக்கும், என்ன விவரம், பரிகாரம், இதைத்தான் நாம் ஆலோசிக்க வேண்டும். இப்போது 7ஆம் இடத்தில் வரக்கூடிய கண்டக சனியால் மற்ற ராசிகளை போல பெரிய பாதிப்பை தர வேண்டும். காரணம், அவர் உங்கள் ராசிக்கு யோகாதிபதி அல்லவா? அப்போ யோகாதிபதி ஏழில் வருவது பொதுவாக நன்மை இல்லை என்றாலும் இருந்தாலும் உங்களுக்கு பெரிய கஷ்டங்களை தந்துவிட மாட்டார். சில கஷ்ட நஷ்டங்களை தந்தாலும் கூட அவற்றிலிருந்து உங்களை காப்பாற்றுவதற்கான வழிமுறைகளை எந்த ரூபத்திலும் மேற்கொள்வார். இதனை மனதில் கொண்டு நீங்கள் இந்த sanipeyarchi யை நீங்கள் கடக்க வேண்டும். பணம் இவர் உங்கள் ராசிக்கு 5 கூடிய அதிபதியாக வந்து அதிர்ஷ்ட கிரகமாக வந்து பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் பாவத்தை தனது பார்வையில் வைத்திருக்கிறார். ஆக பண அமைப்புகளோடு இவர் தொடர்பு இருப்பதால் அதிகம் உழைத்து ஊதியம் ஈட்ட நேரும். முன்னோர் வகை சொத்தோ பொருளோ பூர்வீக சொத்தோ பெண் வெளியோ அல்லது தனக்கு எந்த வகையில் வரவேண்டிய அமைப்போ அதன் வகையில் எதிர்பார்ப்புகள் சாதகம் இல்லை. எதிர்பாராத அதிக ஒரு செலவினங்களும் உங்களுக்கு உருவாகலாம். அது குடும்பம், பெற்றோர், வண்டி வாகனம், கால்நடைகள் இந்த வகையில் அதிகம் இருக்கலாம். உங்கள் சரீரத்திற்கு அதிக பணம் செலவழிக்க வேண்டியது இருக்கும். ஸ்பெகுலேஷன் துறையில் உங்கள் முதலீடுகள் வேண்டாம். கூட்டாக பணம் ஈடுபட்டுவதை தவிர்க்கவும். கடல் கலந்த சம்பாத்தியத்தை கூட ஒத்தி ஓடவும். உங்களுடைய உழைப்பு இரவு பகல் பாராது எதையும் செய்து கொள்வதெல்லாம் பின்னாடித்தான் நன்மை. இதை மீறி உங்களுக்கு நன்மையான பலன்கள் நடக்க வேண்டும் என்றால் உங்களுக்கு சர்வாஷ்ட வர்க்க பரல் 5 ரிஷபம் மகர ராசியில் இருப்பது மற்றும் டோட்டலாக வரக்கூடிய பிரஸ்தார பரல் 4 அல்லது 5 சர்வாஷ்ட வர்க்க பரல் 25க்கு மேல் இருப்பது நன்மை. அல்லது இந்த இரு வீடுகளே ரிஷபம் கடகமே மகாலட்சுமி வீடாக அமையுமே ஆனால் பணப்புழக்கம் சற்று எதிர்பார்த்ததுக்கு மேலாக நன்மையாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்திலிருந்து கூட நீங்கள் விடுபட்டுக் கொள்ள முடியும் மருத்துவ ஆலோசனையால். குடும்பாதிபதி சனீஸ்வரர் தான் இவர் இந்த 2ஆம் பாவத்தை பார்ப்பதும் இவர் 7 குடையில வந்து 2ஐ பார்ப்பதும் பங்காளி பந்துக்கள் விஷயத்தில் தனது குடும்ப ரகசியங்கள் எதையும் சொல்லக்கூடாது. கணவன் மனைவியுடைய நல்லிணக்கம் எதுவாக இருந்தாலும் தனது வீட்டிற்குள் தான் இருக்க வேண்டும். குழந்தைகள் விஷயத்தில் பெற்றோர் சற்று அனுசரித்து நடந்து கொள்ளவும். ஜீவனத்திற்காக சிலருக்கு வீட்டை மாற்ற வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். சுற்றுப்புற சூழ்நிலை அனுசரித்து நடப்பதே நன்மை. மாணவர்கள் உயர்படிப்பு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்திற்கு இவருடைய பார்வை இடம்பெற்றுள்ளது. ஆரம்ப கல்விக்கு 2ஆம் பாவம் முக்கிய பாவம் என்பதால் உங்கள் ராசிக்கு அவருக்கு சொந்த பொறுப்பை ஏற்றிருக்கிறார். ஆக கல்வி ஸ்தானங்களோடு சனி தொடர்பு அதிகம் உள்ளதினால் கல்வியில் மந்த நிலை, அகால உணவு உறக்கம், குறைந்த மதிப்பெண்கள், தான் எதிர்பார்த்த துறையில் போக முடியாத சூழ்நிலைகள், நீச்சர்கள் தொடர்பால் சில அவப்பெயர்கள் இப்படியாக இடம்பெறலாம். மதிப்பெண்களை நன்கு பெறுவதற்காக மதிப்பையும் பெறுவதற்கு உங்கள் நிலைகளை மாற்றிக்கொள்வது நன்மையே. தொழில் 4 9ஆம் இடங்களுக்கு இவர் தொடர்புடைய இருக்கின்றன. சொந்த தொழில் செய்பவர்கள் தன்னுடைய தொழில் எந்த வகையிலும் குறைகள் இருக்கின்றன என்பதால் அதை அறிந்து அவற்றையெல்லாம் பக்காவாக செய்து கொள்ள வேண்டும். தன்னுடைய அமைப்புகளுக்கு உண்டான கருவிகளை, ஆட்களை, முகவர்களை, முக்கிய அதிகாரி இவற்றையெல்லாம் முறையாக எதையும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். சிறிய அளவிலே இதில் ஈடுபட்டிருந்தால் கூட அவற்றை அதிக கவனம் செலுத்தி எதையும் செய்து கொள்ள வேண்டும். இல்லையில் இடையூறுகள் இருக்கலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அரசு நிறுவனம், தனியார் நிறுவனம், எந்த ஜீவனத்தில் பொறுப்புகள் இருந்தாலும் வேலை போல் நினைத்த சில அம்சங்களை அடைய முடியாத நிலைகள், எதிர்பார்ப்புகள் இவையெல்லாம் இருக்கவே செய்யும். மிக பொறுப்பான இதில் எதையும் நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். வேலை மாற்றங்கள் ஏற்படலாம். இக்கரைக்கு அக்கறை பச்சை. வெளிதேசத்தில் சென்று சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். விவசாயிகள் தனது பயிர் தொழில் பதப்படுத்துதல், பேரம் பேசுதல், விற்பனை செய்தல், பகுதி நேர வியாபாரங்கள் யாவும் உங்களுக்கு கமிஷன், ஸ்டாக்கிஸ்ட் இவற்றெல்லாம் ஆதாயங்களை கிடைக்கும் ஆர்டர்களை குறைத்து வருவாய் இருந்தவர்கள் அவற்றை எடுத்து செய்து பின்முறைக்கு பிரயோஜனமாக உங்கள் முக்கிய பொருள் ஆவணம் எந்திர இவற்றை ஏற்படுத்திக் கொள்வது நல்லதும் கூட. கருப்பு நிற வஸ்துக்கள், பிராணிகள் முதலில் இந்த ஜீவனம், உங்கள் கணக்கு உடைமைகள் உரிமைகளை எல்லாம் சீர்படுத்திக் கொள்வது, சொந்த படைப்போ கூட்டு முயற்சியோ அரங்கேற்றமோ அல்லது வெளிதேசமோ சென்று தன்னுடைய வித்தையால் விளம்பரப்படுத்திக் கொள்வது போன்ற நிலைகள் எல்லாம் நல்ல விதமாக அமையும். அரசியல் இருப்பவர்கள் யாரும் ஜாமீன் பொறுப்பு கூடாது. மக்களுக்கு சிலவற்றை செய்கிறேன் என்று கூறி மொழிகள் இணைப்பு செய்யும் விஷயங்களில் பாரின் தொடர்பு உதவிகள் மூலமாக இவற்றையெல்லாம் நீங்கள் தானே நேரடி பொறுப்பாக எதையும் சரியாக செய்து கொள்ள வேண்டாம். இல்லையேல் உங்கள் பெருக்கம் ஏற்படும். அதன் பிறகு சரியான உங்களுக்கு காலங்கள் உங்கள் பெருக்கம் கலக்கம் ஏற்படும். சரியாக நீங்கள் எதையும் வணங்குவது, பரிகாரங்களை மேற்கொள்வது நல்லதாக இருக்கும். எண்கணிதத்தில் சனீஸ்வரர் உங்கள் பிறப்பு தேதி விதி எண்கள் அடிப்படையில் சனீஸ்வரர் 48, 80, 83, 86, 80 இந்த எண்கள் சரியாக அமைவதும், எழுத்துக்களில் ஏபியில் வரக்கூடிய BOKUJH இந்த எழுத்தில் முதலாக கொண்டு துவங்குவதும், நிறுவர் நாடு நகரம் இவற்றில் இருந்தால் நன்மையே. அது மட்டுமல்ல, வாஸ்துவில் sani peyarchi வடக்கு தென்கிழக்கு தென்மேற்கு திசையில் இருக்கக்கூடிய வியாபார ஸ்தலம் தொழில் நிலைகள் யாவும் இத்தகைய முயற்சிகள், பயணங்கள், வீடு, வியாபாரங்கள் அனைத்தும் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக மாறும். கவனக்குறிப்புகள், கடன், கடவுள் வழிபாடுகள், கருப்பு நிற பொருள், கார வகைகள், எள்ளுச்சாதம், பானக்கம் இவற்றையெல்லாம் தானம் செய்வதும், கருப்பு நிற பிராணிகளுக்கு உணவு கொடுப்பதும், சிவனடியார்களுக்கு தர்மம் செய்வதும், இருமுகம் ஆறுமுகம் எட்டு முகம் ருத்ராட்சம் வைத்துக் கொள்வதும், வைத்து பூஜிப்பதும், வலம்புரி சங்கு வைத்து வழிபடுவது நல்லது. ஏரோலி தங்கத்தில் ஏரோலி மந்திரம் கொண்டு வழிபடுவது, அதிலே வணங்கி வழிபடுவது நல்லதே. யானை வணங்கிய மொழியாகிய மகா பிரதோஷம், சரவணபவ விரதம் இவற்றை சுக்லபட்ச அஷ்டமி பௌர்ணமி வழிபாடு செய்யும். ஏகாதசி என்று திருச்சி உச்சி பிள்ளையாரை தாயுமானவரை வழிபடுவது நல்லதே. மற்றும் தாடிக்கொம்பு சென்று அம்பாளையும் யோக பைரவரையும் வழிபடுவது நன்மையும் கூட. ஆக எந்த வகையில் பார்த்தாலும் உங்களுக்கு திருச்சி உச்சி பிள்ளையார் இருக்கக்கூடிய அந்த முருகன், அந்த மகா கணபதியையும் தாயுமானவரையும் சமயபுரம் மாரியம்மாளையும் தேவகோட்டையில் தனி மூர்த்தியாக இருக்கக்கூடிய சொர்ணாகசர பைரவரையும் மற்றும் இவர்களெல்லாம் ஒரு சேர வழிபடுவது இந்த sanipeyarchiயால் வரும் பெரிய பாதிப்புகளிலிருந்து நீங்கள் நீங்களாம். அதனால் உங்களுக்கு இந்த கண்டக சனியால் வரும் எந்த ஒரு இடையூறும் நீக்குவதற்கு இறை வழிபாடு, ஜெபம், தொழுகை, பரிகாரம், பக்திகள் தான் மிகவும் நன்மை என்பதை மனதில் நிறுத்தி கொள்ளவும்.